சாதாரணமாக ஸ்ரீலங்காவில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அந்த அந்த டைம்ல ஒரு புள்ள ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுகள்ல ஷஃப்னா ஷாதிரா அதாவது ஷஃப்னாவுக்கு பதிமூணு வயசு ஷாதிராவுக்கு ஆறு வயசு வாப்பா இது வந்து மூன்றாகல மாவட்டம் படல் கும்புரண்டு ஒரு பிரதேசம் இருக்குது அழுப்பத்தண்டு ஊர் ரொம்ப கிராமம் அந்த இடத்துல என்ன செஞ்சாங்கன்னா ஷஃப்னா சரி அதாவது ஷஃப்னா பதிமூணு வயசு ஷாதிரா பானு ஆறு வயசு இவங்க வாப்பா என்ன பண்றாங்கன்னா பண்டாரவில் ஊர் இருக்குது அந்த ஊருக்கு போய் வேலை செஞ்சுட்டு வராரு வர்ற வழியில பூந்தி பார்சல் கொண்டு வந்து மகள் கையில கொடுக்கறாரு சின்ன மகள் கையில இளைய மகள் ஷாதிரா கையில கொடுக்கறாரு கொடுத்துட்டு சொல்ற பத்து நிமிஷம் ஆகல அவங்க எடுத்துட்டு போனாங்க எடுத்துட்டு போய் பார்த்தா திடீரென்று ஷாதிரா கொலை செய்யப்பட்டிருந்தா என்னாச்சு இலங்கை அரசாங்கம் தனியாக உளவியலாளர்கள் ஒரு கொமிட்டியை போட்டார்கள் ஏன் தெரியுமா ஷஃப்னா ஒரு குத்து குத்து இந்த கொலையை செய்திருந்தால் இதுக்கு இவ்வளவு டீப்பாக இலங்கை அரசாங்கம் இறங்க வேண்டிய தேவை அந்த ஊருக்கு நானும் போனேன் அந்த பாடசாலை அதிபரோடு நான் பேசினேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே திரும்ப திரும்ப ஒன்பது தடவைகள் குத்திருக்குது நெஞ்சு ஒரு பொம்பளையில ஒரு ஆம்பளைக்கு கத்திய கொடுத்து ஒரு தடவை குத்த சொல்லி ரத்தம் பாய்ந்தால் அடுத்த குத்து ஒரு சாதாரணமானுக்கு வராங்கள அதாவது நிறைய ரத்தத்தை பார்த்தவர் குத்துவாரு சாதாரணமான ஒரு மனிதனுக்கு அடுத்த குத்து குத்த இயலாது சாதிரா என்ன பண்றீங்க திரும்ப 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 நெஞ்சுக்கு எப்படி துடிச்சிருக்கும் அந்த புள்ள சொந்த தங்கச்சி திரும்ப ஒன்பது தடவை அந்த வீட்டில் போய் பார்த்தா உமா வெளிநாட்டில் வேலையில் போய் வாப்பா இருக்கிறாரு அவர் வேலைக்கு போய் வருவார் குழந்தை ரெண்டு வளர்க்குறாங்க ஷப்னா வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் பக்கத்தில் நிறைய சீடிகள் என்ன முடிவு சொன்னாங்க தெரியுமா உளவியலாளர்கள் இவ அதிகமாக ரத்தத்தை பார்த்திருக்கிற இங்கிலீஷ் படங்கள் நிறைய இருந்துச்சு அவங்க இங்கிலீஷ் ஏலாது ஆனா யாரும் எப்படி கொடுத்தாங்கன்ற விவரம் வரல நிறைய அவ பார்த்தது ரத்தம் நிறைய தூசனத்தை கேட்டா தூசணம் தான் வாயில வரும் நிறைய ரத்தமும் ஃபைட்டும் அந்த படங்கள்ல எது உள்ள போச்சோ அது கண்ணால உள்ள போனது திடீரென்று ஒரு பிரெயின் அதாவது திட்டி ரெண்டு துட்டிக்கிற நேரம் வேகமா கோபம் வர்ற நேரம் எதை பார்த்தார்களோ எதை கேட்டார்களோ அதான் வரும் படமும் கதையும் உங்க குழந்தை உட்கார்ந்து பாக்குதுண்டா குடும்ப கதை தானே நேர்ம நியாயமா பேசிடுவாங்க அதுல என்னதான் தப்பா போகுது கணவன் மனைவி தானே வயசாலி சொல்லுவாங்க இதுதான் உள்ள அமைதி இதையாவது பாக்கலாதான் இந்த குடும்ப கதையில என்ன கொடுத்தாங்க தெரியுமா ஆணும் கொடுத்தாங்க யுவதி அதே இடத்துல வளர்ந்து வர்றான் அப்ளை பண்ணுவான் சொன்னதையா தொட்டும் திரும்ப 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 பார்த்து இந்த கதைகளையா அல்லாவுடைய நல்லடியாரில் ஒரு ஆண் மகன் அப்படி ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறான் அந்த நேரத்தில் அவன் எப்படி குடும்பத்துல நல்ல வாழை எப்படி வாழை ஏழும் அவ திரும்ப அதை பேச ஆரம்பிப்ப நீங்க யாரு நீங்க எப்படி முடிவெடுப்பீங்க எங்களுக்கு உரிமை இல்லையா அப்ப நாங்க அடிமைகளா ஒரு முஸ்லீம் சமூகத்தில் இந்த பேச்சு வராது ரசூலுல்லா வளர்த்து குடும்பத்தில் இது வராது ரசூலுல்லா என்ன சொன்னார்கள் தெரியுமா அல்லாவுடைய ஒரு தோழர் வந்து சொன்னார்கள் யார் ரசூலுல்லா சீசனுடைய படைகள் அவர்களுக்கு இப்படி சாஸ்தாங்கம் பண்றாங்க சஞ்சிதாவில் விழுகிறாங்க யார் ரசூலுல்லா இந்த உலகத்தில் ஆக நீ உங்களுக்கு சஜதாவுல விழுவதாக இருந்தால் நீங்கள் தான் ஆக சிறந்தவர் யார சொல்லலாம் உங்க காலில் நாங்க விழனும் யார சொல்லலாம்னு சொல்ற நேரம் பெருமான என்ன சொன்னா இல்லன்னு சொன்ன ரசூல்ல என்ன சொன்னாங்க அப்படி விழுவதாக இருந்தால் அப்படி இல்ல அப்படி இருந்தால் ரசூல் ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க கணவனின் காலில் மனைவிக்கு விழ சொல்லி இருப்பேன் அல்லாவுடைய நல்லடியால் இஸ்லாம் எங்க கொண்டு போய் வைக்கிறது ஒரு ஒரு தலைவர் என்றால் யார் சைக்காலஜி சொல்லு அதாவது சைக்காலஜியில என்ன சொல்லும் தெரியும் சைக்காலஜியில ஆம்பளைக்கு சுப்பைகோன்னு ஒரு செக்ஷன் இருக்குது சுப்பைகோ அந்த சுப்பைகோல கை வச்சு தாங்க வைங்க அப்புறம் குடும்பம் ரன் ஆகாது என்ன சுப்பைகோ ஆண்மையில் கை வைக்க கூடாது ஒரு ஆம்பளைக்கு வேற எதையும் செய்யலாம் என்ன மாதிரியும் பண்ணலாம் அவன் ஆண்மையில கை வச்சு வைங்க மெல்ல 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 அவன் அந்த ஃபேமிலியில இருந்து தூரமாக ஆரம்பிப்பான் என்ன ஆண்மையில கை வைக்கிறேன்னா ஒரு மாப்பிள்ள வீட கூட்டுறாருன்னு வைங்க வீட கூட்டினா மனைவி என்ன சொல்லணும் கொஞ்சம் அங்க டிக்கெட் இருந்தாலும் சூப்பர் நல்லா இருக்கு மாஷா இல்ல சூப்பரா கூட்டிட்டீங்க நீங்க லட்சணத்தை பாருங்க அதை விட நானே செய்வானே இப்ப கை வச்சது உங்க மாப்பிள்ளை இல்ல அவர் ஆண்மை அவர் ஆம்புல அந்த இடத்துல வீட்டுல தலைவர் தலைவரை தலைவராக வைத்து இருந்தால் பிழைய வேற மாதிரி சொல்லணும் ஆண்மையில கை வச்சா வெஹிக்கல்ல வந்துட்டு இருக்கிறாரு ஃபங்க்ஷன் போகணும் திருநெண்டு வைக்கல் பச்சாயிட்டு நீங்க என்ன சொல்லணும் இன்ஷா அல்லா ஏதோ அல்லா நாட்டு இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ் தடுப்பட்டா எப்படி யானை படை அல்லா காபா தடுத்தானோ அல்ல ரப்ப தடுத்துட்டான்னு போகணும் இது மார்க்கமுல்ல முடியலப்பேன்னு சொல்லுவோம் உங்களுக்கு எப்பயுமே பெச்சாகுமே நான் கூப்பிட்டா மற்றவனு ரோட்ல ஓடத்தானே செய்யறான் நீங்க மட்டும் வேற ஏதோ லைன்ல போறீங்களா அந்த மாதிரி பேசுவார்கள் இப்ப என்னாச்சு இந்த பேச்சுகள் ஏன் வருகிறது தலைமை தூத்த சாதாரணமாக ஒருவரை ராஜாவாக பார்த்தா கீழே உள்ளவர்கள் குடிமக்களா இருந்த ஒட்டோமேட்டிக்காக ராஜாவாக பார்க்கிற நேரம் பேச்சு மாறும் வார்த்தைகள் மாறும் நடவடிக்கைகள் மாறும் எல்லாம் மாறும் அதனால ஒரு பெண் ராணியாக பார்க்கப்படணுமா இருந்தா கணவன் ராஜாவாக பார்க்கப்பட்டால் ஒட்டோமேட்டிக்க ஆம்பிளேட் உள்ள ஒரு பண்பு இருக்குது அவன் என்ன பண்ணுவான் அவனை கௌரவித்த அல்லது ஆண்ட உள்ள வீக்னஸ் ஏதோ தெரியல சைக்காலஜி சொல்லுது அவனுக்கு கொண்டு கொடுத்துட்டான் வைங்க சாதாரண உங்க மனைவி வந்து கேட்கறீங்க போகணும் ஏலான்ட்டீங்க பத்து நிமிஷத்துல அவ இறங்க மாட்டான் நீங்க தான் இறங்குவீங்க சரிம்மா போயிட்டு வருவோமே ஏன் நீங்க அவ கொஞ்சம் விட்டுட்டான் வைங்க ராணியா அவன் நின்றா உங்களை ராஜாவா பார்த்தா நீங்க ராணியா தூக்கி வச்சிருவீங்க உங்களை ரொம்ப வேலைக்காரன் மாதிரி பார்த்தா அவ ரொம்ப மோசமா நடத்துருவீங்க வேலைக்காரையும் விட தாண்டி நடத்துவீங்க அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால நல்லா புரிந்து கொள்ளுங்கள் இந்த குடும்ப வாழ்க்கையில அடிப்படையே தலைமைத்துவம் தலைமைத்துவம் இல்லாம போச்சு தலைமைத்துவத்தை எடுத்தார்கள் குடும்ப கதைகள் எடுத்தார்கள் இதுக்கு மேலே வீட்டில் உள்ள தாய்மார்களே பெரியவர்களே கல்யாணம் திருமணம் நடத்த முன்னாடி மண்டபத்தை புக் பண்ணுவீங்க யாரெல்லாம் கூப்பிடுறது எத்தனை சகான் எவ்வளவு பேர் கூப்பிடுறது இதுக்கெல்லாம் ஒரு ஆண் மகனுக்கு உங்க யுவதி உங்க திருமணம் முடிச்சு கொடுக்க போறீங்களே தகப்பன் நான் உங்கள்கிட்ட கேக்குறேன் உங்க ஒழுக்கமா வளர்த்தீங்களா அண்மையில ஒரு பயானுக்கு ஸ்ரீலங்காவில் நான் போற நேரத்துல ட்ரெயின்ல நான் சீட் புக் பண்றேன் முன்னாடி ஒரு ஃபேமிலி அதாவது நான் இந்த பக்கம் இடது பக்கம் முன்னாடி ஒரு ஃபேமிலி நான் வலது பக்கத்துல இருக்கிறேன் முஸ்லீம் ட்ரெயின்ல சாதாரணமா ட்ரெயின் போற சத்தம் தான் கேட்கும் திடீர் பாட்டு சத்தம் கேட்குது சுபகானம் யாரு ஒரு முஸ்லீம் யுவதி யுவதி அல்லாவுடைய எல்லாம் தலை கீழே மாறிட்டு பாட்டை போட்டுட்டு தலைகீழை பிடிப்பட்டு இருக்கிறார் அவங்க வாப்ப என்ன பண்றாருடா பின்னாடி சீட்டில் இருந்தவர் அவர் தான் எனக்கு முன்னாடி நிற்கிறவர் அவர் முன்னாடி போய் அவ்வளவுதான் வாப்பா அதவன் கணக்கிலே எடுக்காம அத்தனை பேரும் பார்க்குறாங்க பாட்டை சப்தமாக கேட்டு அதுக்கு ஒரு சாதாரண தலையால் ஒரு டான்ஸ் வேறு அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லா கேட்க மாட்டானா உங்க பிள்ளைகளை பத்தி அல்லா கேட்க மாட்டானா அல்ல உங்களை தலைவனாக மாத்திருக்கிறான் அல்லாவுடைய நல்லடியார்களே நீங்க எதையும் பாருங்க எப்படியும் பாருங்க நாங்க திருமணத்தை அழகா எடுத்துருவோமே ஒரு ஆம்பளை ஜாக்கிரத ஒரு ஆம்பளை திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மனைவியாக தேர்ந்தெடுக்கப்படுறவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள் எதை தீனுல் இஸ்லாத்தை படிச்சிருக்கிறாங்களா அல்லது இந்த இந்த படங்களும் கூத்துகளையும் படிச்சிருக்கிறாங்களா ஒரு படத்தாலையும் நாடகத்தாலையும் மனிதனை உருவாக்க முடியுமா இருந்தா இன்றைக்கு தமிழ்நாடு மாறி ஏன்னா அவ்வளவு படங்கள் ரிலீஸ் ஆகுது ஆனா என்ன நிலைமை என்ன நிலைமை அவங்களுக்கு காதலிக்க மட்டும்தான் தெரியும் வாழ தெரியல அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால முதல் அம்சத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆணும் பெண்ணும் வாழ்ந்தாகணும் இதுதான் அடிப்படை ஆணும் பெண்ணும் வாழணும்

நிஷா பொம்புல அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு ஆம்பளைக்கு எல்லாத்தையும் கொடுத்து போட்டு எல்லாத்தையும் கொடுத்து போட்டு ஒரு பொம்புளையண்டா தெனும் இல்லையா அல்லா அதுல சக்கீனா வச்சிருக்கிறேன் உலகம் போ